தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய MST School of Trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய MST iCore 2.0 அப்படிங்கிற advanced price action indicator MST School of Trading சார்பாக கடந்த 10 வருஷத்துக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்மளுக்கு ரொம்ப பேசிக்கான செட்டிங்ஸ் இருக்குது, அதே போல் அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ் இருக்குது. இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் செய்ய வேண்டியது இண்டிகேட்டர் செட்டிங்ஸ்க்கு போங்க. போன உடனே இங்கே டிஃபால்ட் ஆப்ஷன் இருக்கும், அதில் போயிட்டு ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துருங்க. இந்த ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு டாப்பில் 2 லைன் ஃபார்ம் ஆகிருக்கும், பாட்டமில் 2 லைன் ஃபார்ம் ஆகிருக்கும். நான் இன்னைக்கு லைவ் மார்க்கெட் காட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு 6ஆம் தேதி மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன உடனே டாப்பில் நமக்கு 2 லைன்ஸ் ஃபார்ம் ஆச்சு, பாட்டமில் 2 லைன்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆச்சு. ஸோ இதில் பாருங்கள், 49,667 கிட்ட மார்க்கெட் போகும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த நியர்பை ஸ்ட்ரைக் ப்ரைஸை வாங்கணும். Nearby strike price market sell side போகும்போது புட் ஆப்ஷன் சைடில் உள்ள ஸ்ட்ரைக் ப்ரைஸை வாங்கணும். அப்போ 49,667ங்கும் போது 49,700 புட் ஆப்ஷன், அப்படி இல்லாட்டி 49,800 புட் ஆப்ஷன் வாங்கணும். அதுவே மார்க்கெட்டு ஓப்பன் ஆகி மிடில் லைன்லேருந்து கீழே வருது அப்படின்னா, கீழே வரும்போது இந்த இடத்துல 48,800 கிட்ட வரும்போது 100 பாயிண்ட் 200 பாயிண்ட் கீழே தள்ளி அந்த உள்ள கால் ஆப்ஷனை வாங்கணும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடில் எந்த சைடு ஃபஸ்ட்டு ட்ரிகர் ஆகுதோ அந்த சைடு நம்ம ட்ரேட் பண்ணணும், அதர் சைடை இக்னோர் பண்ணிடணும். சப்போஸ் எஸ்எல் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ரிவர்சல் என்று எடுக்கணும். அவ்வளோதான் நம்மளுடைய செட்டப். இப்போ செட்டிங்ஸ் போங்க. சிக்னல் வந்து செல் சைடு நம்மளுக்கு சிக்னல் கிடைச்சிருக்கு. அதனால என்ன பண்ண போகிறோம், செட்டிங்ஸ் போகிறோம், பையை தூக்கி விட்டுறோம், அதோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறோம், செகண்ட் பையை டார்கெட்டையும் எனேபிள் பண்ணுறோம். இந்த இடத்துல எம்ஜிஆர்னு பாயிண்ட் இருக்கும், அது தேவையில்லை, அதை எடுத்துட்டு நம்ம டிடிபி, அதாவது டாப் மிட் பாயிண்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ BANKNIFTY அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், 1:2 ரேஷியோவோ இல்லைன்னா நம்ம ஸ்டாப் லாஸை குறைச்சிக்கிட்டு டைனி டூ டைனி டூ டார்கெட்டை வச்சுக்கலாம். பாருங்கள், tiny to SL, tiny to target. ஏன்னா நமக்கு அக்யூரேட்டாக என்ட்ரி நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. பாருங்கள், இந்த இடத்துல நல்லா உங்களுக்கு ஸ்க்ரால் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ ஹை போயிருக்கு பாருங்க. நான் டெலிகிராம் குரூப்லேயும் இதை போட்டிருக்கேன். ஹை போனது வந்து 49,672. நம்மளோட என்ட்ரி வந்து 49,667. அப்போ ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து 49,589 கொடுத்துருச்சு. செகண்ட் டார்கெட் 49,510 கொடுத்துருச்சு. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு டார்கெட்டு கொடுத்துருச்சு. சரி, இது வந்து இன்னைக்கு. அப்போ நேற்று எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கு என்னாச்சு, எலெக்ஷன் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி என்னாச்சு? இப்போ ஒரு வாரத்துக்கு பேக் டெஸ்ட்டு நம்ம வீடியோஸ் போடலை, அதனால உங்களுக்கு ஸ்லைட்டாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நேற்று என்னாச்சு பாருங்க.
நேற்று வந்து நல்ல ஒரு பூம் ஆச்சு மார்க்கெட் இல்லையா? அப்போ இந்த இடத்துல வரும்போது நேற்று மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஃபர்ஸ்ட் எந்த சைடு ட்ரிகர் ஆயிருக்கு? பை சைடு தான் ட்ரிகர் ஆயிருக்கு. அப்போ நமக்கு பை சைடு ட்ரிகர் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணணும்? செல் சைடை இக்னோர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ செட்டிங்ஸ் போங்க, ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 கேன் நல்ல தொடர்ச்சியாக கீழே வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? கபடி கால்குலேஷன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா மார்க்கெட்டை இன்னும் கொஞ்சம் இறங்க விட்டு அதுலேருந்து நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்காக. அப்போ நேற்று மார்க்கெட் வந்து நல்லா மேலே போனதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு பிக் டார்கெட்டு அப்படி வச்சுக்கிட்டு டார்கெட்டை எனேபிள் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பை ஆக்டிவேட்டட்னால செல்லை கேன்சல் பண்ணிடுறோம், செகண்ட் செல்லு ஆக்டிவேட் பண்ணிடுறோம். இந்த இடத்துல நமக்கு டிடிபிக்கு எம்ஜிஆருக்கு பதிலாக டிபிபி பாட்டம் மிட் பாயிண்ட் எங்கே இருக்கோ அதை எனேபிள் பண்ணிக்கிறோம். இது வந்து நேத்தியோட மார்க்கெட் சினாரியோ. கரெக்டாக நமக்கு பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. நான் பிக் டார்கெட் வச்சுருக்கேன். பிக் டார்கெட்லேயும் கரெக்டான முறையில் ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு. திருப்பி ஒரு முறை நம்மளுக்கு அதே இடத்துலையே சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. 3 டார்கெட்டுமே நமக்கு கொடுத்துருச்சு. அப்போ 3 டார்கெட்டுமே கொடுத்துருச்சுன்னா அதுக்கு அடுத்தபடி என்ன டார்கெட் இருக்குது? நம்ம இந்த இடத்துல இதுலேயே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா செட்டிங்ஸில் போயிட்டு கூட நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்த லெவல் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டும். அப்புறம் நமக்கு எல்லா டார்கெட்டுமே நேற்று உள்ள 2000 பாயிண்ட்டுமே நமக்கு கவர் ஆகிருக்கும். எப்போ அப்படின்னா நம்மளுக்கு பொறுமையாக வெயிட் பண்ணால் மட்டும்தான் எல்லா டார்கெட்டுமே கவர் ஆகிருக்கும். என்னென்னு பண்ணணும்? ஃபஸ்ட்டு டார்கெட் முடித்த உடனேயே ஸ்டாப் லாஸை கொண்டுட்டு போயிட்டு காஸ்ட்டு காஸ்ட்டு வச்சிடணும். அதுக்கு அடுத்தபடியாக ரீ என்ட்ரி கிடச்சிச்சின்னா, ஒரு புல்லிஷ் R3C பேட்டர்னில் கிடச்சிச்சின்னா அந்த என்ட்ரியை எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக சீக்ரெட்லாம் இன்னும் கொஞ்சம்லாம் இருக்குது, நம்ம அதெல்லாம் சொல்லி தருவோம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் பொறுமையாக நீங்கள் ட்ரேட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். பாருங்கள், 3 டார்கெட்டு, 4 டார்கெட்டு, 5 டார்கெட்டு, அதுவும் பிக் டார்கெட்டில் கிடச்சிருக்கு. என்ன டார்கெட் வச்சுருக்கேன்? பிக் டார்கெட் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நம்முடைய ட்ரேடிங் மெத்தடு. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இன்றைக்கி நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, நேற்று நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, அதுக்கு முந்தின நாளும் நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அதுக்கு முந்தின நாள் பாருங்கள், இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பை ஆக்டிவேட் ஆச்சு, உடனே எஸ்எல் ஹிட் ஆகி ஃபஸ்ட் திருப்பி ரிவர்ஸ் ஆகி ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துட்டு திருப்பி செகண்ட் செல்லில் டார்கெட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறமா செகண்ட் செல் ஆக்டிவேட் ஆச்சு, அதுக்கப்புறம் எல்லா டார்கெட்டுமே இங்கே கொடுத்துருச்சு. அதாவது ஃபஸ்ட்டு பையோ செல்லு ஆக்டிவேட் ஆகும், ஒன்று டார்கெட் கொடுக்கும், இல்லாட்டி எஸ்எல் கொடுக்கும். எஸ்எல் ஹிட் ஆச்சுன்னா ரிவர்ஸ் என்ட்ரி, டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் லாஸை ரிவைஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த இண்டிகேட்டர் உங்களுக்கு யூஸ் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது tradingview.comல போயிட்டு ஃப்ரீயாக ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் MST iCore 2.0 அப்படிங்கிற இண்டிகேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவையான ஸ்கிரிப்டை ஆட் பண்ணிக்கிட்டு இண்டிகேட்டர் உங்கள் சார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பொறுமையாக ட்ரேட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
உங்களுடைய அனைத்து நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.